அடுத்ததாக கன்னியாகுமரியை சார்ந்த அஃப்னா என்கிற சகோதரி கேட்டிருக்கிறாங்க. எனக்கு இஸ்லாத்தில் கேட்க வேண்டிய கேள்வி, வாக்கு மீறுவது குறித்து இஸ்லாம் என்ன சொல்கிறது என்கிற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக வாக்கை நிறைவேற்றுவது குறித்து அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏராளமான உபதேசங்களையும் அறிவுரைகளையும் சொல்லி தந்திருக்கிறாங்க. இந்த வாக்கை மீறக்கூடாது, வாக்கை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். அதுதான் இறையச்சவாதிகளுடைய பண்பாகவும் மோமின்களுடைய பண்பாகவும் நமக்கு திருமறை குர்ஆனுடைய பல்வேறு வசனங்கள் நமக்கு அறிவுறுத்தக்கூடியதாக இருக்கிறது. 5வது அத்தியாயத்தில் முதலாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, அவுஃபு பில் உகூத், வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள் அப்படின்னு ஈமான் கொண்டவர்களே, நம்பிக்கை கொண்டவர்களே என்று அழைத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். ஈமான் கொண்டவர்களாக இருந்தால் அவர்களை நோக்கி நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த வசனத்தை எப்படி அணுக வேண்டும் என்றால், அல்லாஹ் ஈமான் கொண்டிருக்கிற என்னை நோக்கி சொல்கிறான், வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். எந்த மாதிரி வாக்காக இருந்தாலும் வாக்குறுதியாக இருந்தாலும் நம்ம நிச்சயமாக அதை நிறைவேற்றுவதற்குரிய முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் என்னை நோக்கி சொல்கிறான் என்பதை ஒவ்வொருவரும் இந்த வசனத்தை அணுக வேண்டும். அதே போல 3வது அத்தியாயத்தில் 76வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இறையச்சவாதிகளுடைய பண்பாக அல்லாஹ் பதிவு செய்கிறான், பலா மன் அவுஃபா பி அஹ்திஹி, யார் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றி வத்தகா அல்லாஹுக்கு பயப்படுகிறார்களோ, ஃப இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன், அத்தகைய இறையச்சவாதிகளை அல்லாஹ் விரும்புகிறான், நேசிக்கிறான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அப்போ இறையச்சவாதிகளுடைய பண்பு, தக்வா உடையவர்கள் யார் இருப்பார்கள் என்றால் அவர்கள் தங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார்கள், அல்லாஹுக்கு அஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட அல்லாஹிற்கு அஞ்சக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்றால் தான் கொடுத்த வாக்குறுதிகளை சரியான முறையில் நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்படி வாக்குறுதிகளை மீறிவிட்டார்கள் என்றால், அதற்கான முயற்சிகளை செய்யவில்லை என்றால், அவர்கள் அல்லாஹ்வின் பார்வையில் திருமறை குர்ஆனுடைய இந்த வசனத்தின் அடிப்படையில் அவர்கள் இறையச்சவாதிகளுடைய பண்பை இழக்கிறார்கள் என்பது நம்ம இந்த வசனத்தின் மூலயமாக தெள்ள தெளிவாக விளங்கிக் கொள்ள முடிகிறது. இப்போ இறையச்சவாதிகளாக இருப்பார் என்றால் வாக்குறுதியை, எந்த வாக்குறுதியை கொடுத்தாலும் அது சரியான முறையில் நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்வார்கள். அவர்கள்தான் இறையச்சவாதிகள். அந்த இறையச்சவாதிகளைத்தான் அல்லாஹ் நேசிக்கிறான், விரும்புகிறான் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலம் சொல்கிறான். அதே போல 17வது அத்தியாயத்தில் 34வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வ அவ்ஃபு பில் அஹ்த், நீங்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள். ஏன்னு சொன்னா இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா, ஏனென்றால் வாக்குறுதிகள் குறித்தும் நாளை மறுமையில கேள்வி கணக்கு இருக்கிறது, விசாரணைக்கு உட்படுத்தப்படக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். இப்போ இன்னைக்கு சர்வசாதாரணமாக இன்னைக்கு நிறைய முஸ்லீம்கள்ல சில பேர் வாக்குறுதியை கொடுத்து அதை நிறைவேற்றுவதில் மிக அலட்சியமானவர்களாக பின்தங்கிய நிலையில இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? இதற்கெல்லாம் அல்லாஹ் கேள்வி கேட்ட போறானா என்கிற அசட்டையான அந்த அலட்சியமான ஒரு எண்ணம் தான் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருப்பதற்கு அடிப்படை காரணமாக இருக்குது. அதான் அல்லாஹ் சொல்றான், வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றுங்கள். ஏன்னா வாக்குறுதி குறித்து நாளை மறுமையில விசாரணை இருக்கிறது. ஒவ்வொரு வாக்குறுதி குறித்தும் அல்லாஹ் கேட்பான், இந்த வாக்குறுதி கொடுத்திய அதை நீ சரியான முறையில் நிறைவேற்றினியா? அது கடனாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல கொடுக்குற சொல்ல போகிற ஒரு பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அல்லது உதவியாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்வதாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வாக்குறுதியாக இருந்தாலும் அது குறித்து அல்லாஹ் விசாரணை செய்வான். இந்தந்த வாக்குறுதியை நீ கொடுத்த, அதை நீ சரியான முறையில் நிறைவேற்றினாயா என்கிற கேள்வியையும் அல்லாஹ் மறுமை நாளில் கேட்பான் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலியமாக சொல்லிக் கொள்கிறான். அதே போல 23வது அத்தியாயத்தில் 8வது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களுடைய பண்பை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். மூமின் என்கிற சூறாவில் தொடர்ச்சியாக அல்லாஹ் 10-12 வசனங்கள்ல ஈமான் கொண்டவர்களுடைய அந்த பண்புகளை குறித்து அல்லாஹ் தொடர்ச்சியாக அழகாக வர்ணிக்கிறான். அப்படி வர்ணிக்கும் போது அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வ அஹ்திஹிம் ராஊன். ஈமான் கொண்டவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்றால், இப்படிப்பட்ட பண்பு கொண்டவர்களாக இருப்பார்கள் என்றால், தங்களுடைய அமானிதங்களையும் தங்களுடைய வாக்குறுதிகளையும் சரியான முறையில் பேணிக் கொள்வார்கள், பேணுதலாக அந்த விஷயத்தில் நடந்து கொள்வார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் அழகாக நமக்கு சொல்கிறான். ஈமான் கொண்டவர்கள் என்றால் எப்படி இருப்பாங்க? பொறுப்பை நிறைவேற்றுவார்கள், அமானிதங்களை பேணிக் கொள்வார்கள், அந்த வாக்குறுதிகளையும் பேணிக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். பொதுவாக இந்த விஷயத்தை நம்ம எப்படி அணுகணும்னா, வாக்குறுதியை நிறைவேற்றுவது ஒரு விதம், அந்த வார்த்தையும் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் இந்த வசனத்தில் அப்படி சொல்லவில்லை. வாக்குறுதியை நிறைவேற்றுவார்கள், ஈமான் கொண்டவர்கள் வாக்குறுதியை சரியான முறையில் நிறைவேற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லலை. எப்படி அல்லாஹ் சொல்கிறான்? பேணுதலாக இருப்பார்கள், கரெக்டான முறையில் பேணிக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். உதாரணத்துக்கு நான் ஒருத்தருக்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறோம், நான் 10ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துட்றேன் அப்படின்னு நம்ம கடன் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா, 10ஆம் தேதிக்கு கொடுத்துட்டார் அப்படின்னா அது நிறைவேற்றுவதற்கு வெளிப்பாடாக இருக்கும், நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு கருதப்படும். ஆனால் ஈமான் கொண்டவர்கள் எப்படி இருப்பாங்க? 10ஆம் தேதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே அவர்களுக்கு அதுக்குண்டான தொகை, அதுக்கான பணம் வந்து விட்டதென்றால் 7ஆம் தேதி 8ஆம் தேதியே நம்ம கையில காசு வந்துருச்சு, 10ஆம் தேதி கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம் அப்படிங்கிற அடிப்படையில 10ஆம் தேதி கொடுத்துடலாம் அப்படின்னு இருக்காம அந்த விஷயத்துல பேணுதலாக நடந்து கொள்வார்கள், கூடுதல் பேணுதலோடு இருப்பார்கள். 7ஆம் தேதியே கொடுத்துருவாங்க போய், நான் 10ஆம் தேதி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன், கையில காசு வந்துருச்சு, நான் இந்தாங்க கொடுத்துங்க ஜஸாக்கல்லான்னு சொல்லி கடனை நிறைவேற்றக்கூடியவர்களாக அந்த வாக்குறுதியை சரியான முறையில் நிறைவேற்றுவதை தாண்டி அந்த விஷயத்துல பேணுதலாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழகாக வாக்குறுதியை நிறைவேற்றுவதை குறித்து அவ்வளோ மார்க்கம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அப்படிப்பட்ட ஈமான்தாரிகள் இப்படிப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் பதிவு செய்கிறான், உலாயிக ஹுமுல் வாரிசூன், அவர்கள் தான் சொந்தக்காரர்கள். எதற்கு சொந்தக்காரர்கள்? அல்லதீன எரிசூனல் ஃபிர்தோஸ், ஃபிர்தோஸ் என்கிற உயர்ந்த சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். சொர்க்கத்திலேயே உயர் ரகமான உயர்ந்த அந்தஸ்துடைய ஒரு சொர்க்கம் மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்கிறது அப்படின்னா ஜன்னத்துல் ஃபிர்தோஸை குறித்து தான் ரசூலுல்லாஹ் அதிகம் அதிகமாக நமக்கு வலியுறுத்தி இருக்கிறான். அந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸிற்கு சொந்தக்காரர்கள் இந்த மோமின்கள். அந்த மோமின்களிடத்துல வாக்கை சரியான முறையில பேணுதலாக இருப்பதை, வாக்கை நிறைவேற்றுவது, அந்த விஷயத்துல பேணுதலாக நடந்து கொள்வது ஈமான் கொண்டவர்களுடைய பண்பாக இருக்கும். அப்படிப்பட்ட ஈமான்தாரிகள் தான், அப்படிப்பட்ட ஈமான் கொண்ட நற்பண்புகள் கொண்டவர்கள் தான் மறுமையில சொர்க்கத்திற்கு நுழையக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்கிற சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழகாக நமக்கு சொல்கிறான். அப்போ வாக்கை நம்ம நிறைவேற்றுவது குறித்து மார்க்கம் இவ்வளவு அதிகமாக நமக்கு வலியுறுத்துகிறது.
அதே நேரத்தில் வாக்கை நிறைவேற்றுவது, வாக்கு விஷயத்தில் பேணுதலாக இருப்பது குறித்து நம்ம மார்க்கம் எப்படி சொல்லியிருக்கிறதோ அதே போல வாக்கை மீறுவது என்பது எத்தகைய ஒரு பண்பு, யாருடைய பண்பாக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சஹீஹ் புகாரில 33வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயத்துல் முனாஃபிகி சலாஸ், நயவஞ்சகர்களுடைய அடையாளம் 3 என்று சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதா ஹத்தஸ கதப, அவன் பேசினால் பொய் பேசுவான். வ இதா வஅத அஹ்லஃப, வாக்குறுதியை கொடுத்தால் அதுக்கு மாறு செய்வான். வ இதா துமின ஹான, ஒரு விஷயம் குறித்து அமானிதமாக அவன் இடத்துல கொடுக்கப்பட்டால் அந்த விஷயத்துல கூட அவன் மோசடி செய்வான். அத்தகைய ஒரு மோசமான பண்புகள் கொண்டவன் தான், இந்த 3 அடையாளங்களை கொண்டவன் தான் முனாஃபிகள் இருப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, வாக்கை நம்ம கொடுத்து விட்டோம், 10 மணிக்கு வரேன் அல்லது 9:30 மணிக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்தை தாண்டி நம்ம அந்த வாக்கை மீறி நடக்கும் பொழுது அது யாருடைய பண்பை நம்ம வாழ்க்கையில செயல்பட்டிருக்கிறோம்? ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிற இந்த ஹதீஸின் அடிப்படையில முனாஃபிகளுடைய பண்பு நம்மிடத்துல வந்துருச்சு, முனாஃபிகளுடைய காரியம் நம்ம செஞ்சிருக்கிறோம் என்பதற்குரிய ஒரு அடையாளமாக இருக்கிறது. அது குறித்து நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ நயவஞ்சகர்களுடைய அடையாளமாகத்தான் வாக்கை மீறுவதாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்றாங்க. அந்த அடிப்படையில இது போன்ற பல்வேறு உபதேசங்கள், பல்வேறு எச்சரிக்கைகள், வாக்கை மீறக்கூடாது என்பது குறித்து, வாக்கை நிறைவேற்றினால் இவ்வளவு நன்மை என்றும் வாக்கை மீறுவது இத்தகைய நயவஞ்சகர்களுடைய அடையாளம் என்று ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.